Kanimadam Yogi Ramsuratkumar Mantralaya முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு கோவை ராம்ஜி ஆசிரம தலைவர் கவி மாமணி துரைசுவாமி ஐயா அவர்கள் வழங்கியிருக்கின்ற வாழ்த்துரை. கடற்கரை ஓரம் காணிமடம் கருகொண்ட மேக கூடாரம் காணிமடம் மேலே ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் என்ற நாத முழக்கம் கடல் அலை தாண்டி முக்கடலில் சங்கமிக்கும். யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கருமேகம் உலகமெங்கும் இடி ஓசையாய் ஆற்று பெருக்காய் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இருபுறமும் கரையமைந்து ஐயா வைகுண்டர் ஒரு கரையாக, மாயம்மா தேவி ஒரு கரையாக யோகி ராம்சுரத்குமார் நாம வெள்ளம் எங்கும் முறையாக பாய்ந்து ஓடுகிறது. சீராக பணிமுடிந்து சிங்கார வேலைகள் பணிமுடிந்து நாம வெள்ளம் பாய நாம ரிஷி நீ எடுத்த முயற்சிகள் ஏராளம் ஏராளம். வீதிதோறும் வீதிதோறும் பள்ளிகள் அமைவது போல உன் நாம பட்டறை ஒரு பக்கம், நாம பாட்டு அறை ஒரு பக்கம். சமூக வலைத்தளத்தினை முறையாக பயன்படுத்தி வீடுதோறும் சென்று சேர்த்து இளைஞர் உள்ளங்களில் நாமம் சேர்த்தாய். தெற்கென்றும் வடக்கென்றும் மேற்கென்றும் கிழக்கென்றும் உன் நாம தேர்பவனி நாலு கால் பாய்ச்சலில் நடுங்காது செல்கிறது. செலுத்துபவன் நீ என்பதால் சென்று சேரும் இடங்கள் முறையாய் சேர்கிறது. புதியவரை சேர்க்கிறாய், பழையவரை தேடி புதுப்பிக்கிறாய், கணக்கிற்கு ஒத்து வராதவரை கழித்திடுகிறாய். உன் உணவு ஒரு பக்கம், மருந்து ஒரு பக்கம், உறவுகள் ஒரு பக்கம், திரும்பிய திசையெல்லாம் பகவானே இருக்கின்றார். நீரோ இவன்தான் இவன்தான் குரு என்கின்றாய். வழிதடம் எங்கிலும் நாம சங்கீர்த்தனமே எரிசக்தியாய் நிற்கிறது. அந்நிய மண்ணிலும் அயராது உன் உன்னத உழைப்பால் நாம ஜபிப்பு ஏராளம் ஏராளம். அறுவடைக்கு தயாராக பக்தர்கள் கூட்டம். வானிலை சூழ்நிலை மலை கூட்டம் அறுவடையை அனுமதிக்காது ஏதோ ஒரு காலத்துக்கு காத்திருக்கிறது. சமய பணி சமுதாய பணி இரண்டையும் இரட்டை குதிரை வாகனம் ஏறி செய்கிறாய். ஏரி குளம் குட்டை வாய்க்கால் ஆறு நதி கடல் அனைத்தும் தாண்டி நாமம் சொல்கிறாய். உன் காணிமட நாயகன் உனக்கு எங்கும் வழிவிடுகிறான், வழியில்லாமல் செய்திடுவான். வளிமண்டலம் கடந்து வெட்ட வெளி செல்லவும் உன் ஆத்மாவை அவனே கொண்டு செலுத்துவான். சில வழக்குகளை உச்ச நீதிமன்றமே எடுத்துக்கொள்வது போல் நீரும் கஷ்டப்படுபவர், பொருள் இல்லாது கஷ்டப்படுபவர், பெண்களால் ஆண்களும் ஆண்களால் பெண்களும் என்ற ஆணவத்தில் தலைக்கேறி பேயாட்டம் ஆடுபவரை பகவான் நீதி கூண்டினில் ஏற்றிடுவார்.
நிதி பற்றாக்குறையால் துன்பப்படுவோருக்கு நிதி வழங்க வழக்குரைப்பாய். வழக்கறிஞனை வாதாடு வாதாடு, ஏழைக்கு வாதாடு. வெற்றி பெறுவது உன் பொறுப்பு, வெற்றி தருவது யோகி ராமன் பொறுப்பு. உரிமை கேட்பது எம் பொறுப்பு, கடமை செய்வது நாமம் சொல் என்பவன் பொறுப்பு. யோகியை மகிழ்விப்போம் நாமம் சொல்லியே. நாமத்தில் மகிழ்ந்த அவன் நம்மையும் மகிழ்விப்பான். பிறவி பெருங்கடல் வீழ்ந்தோம், இறைவனடி என்ற மாபெரும் தெப்பம் கிடைத்தது. ஓடக்காரன் யோகிராமன் கொண்டு சேர்ப்பானவன். கைகொட்டி கும்மியடித்து நாமம் சொல்லி பாடிடுவோம். ஆனந்த பல்லு விட்டு விடுதலையான சிட்டுக்குருவியாய் பறந்திடுவோம் வெட்டு வெளி நோக்கி. யோகியின் திருவடி நோக்கி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நூறாம் ஆயிரமாம் ஆண்டுகளாய் ஐயன் திருவள்ளுவன் போல் உயர்ந்து நித்தம் நிற்பான். வேதாந்த கடல் விவேகானந்தன் பால்கடல் முழுக்க நிறைந்திடுவான். அன்னை கன்னியாகுமரி அம்மன் மூக்குத்தியாய் எங்கும் எவருக்கும் எப்போதும் வழிகாட்டிடுவாள். ராமனாய் யோகியாய் ஒழுக்கம் பேணி காலமும் கடலும் உள்ளளவு காணி மடமும் நீ நீடு வாழ்க. வானும் நிலவும் போல ஆக்சிஜன் ஹைட்ரஜன் கலந்த நீராக நின்று உயர் நாயகா. நீதிமான்கள் சாய்வதில்லை, நீதியும் வீழ்ந்ததில்லை. நின்று பெல நிலை பெறட்டும் நீதியாய் காணிமடம். அதன் ஆத்மாவாய் உயிர் பெற்று உயர்க, உயர்த்துக, உயர உயர உயர்த்துவோம். வாழ்க நீவீர், வாழ்க யோகிராமன். வாவா இளைய பாரதத்தினாய் சீரிய சிங்காசனம் யோகியை ஏற்றுக. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவனை தெய்வமாய் உயர்த்துவோம். அடிவேராய் நிற்கும் அடியவரே வாழ்க நீவீர், வாழ்க உம் கொற்றம். நீதி கேட்கும் கண்ணகி அதிகம் பேர் இன்று உலகில் உண்டு. தேரா மன்னா என்று கேட்காத வண்ணம் நந்தி கிராம பாரதனாய் ராமனையே நோக்கி நின்று நாம பரிபாலனம் செய்க. வாழ்க சக்தி, வெல்க சக்தி. எதுவும் எங்கும் எப்போதும் நம்மை சுற்றி கவச குண்டலமாய் யோகியே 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 உன் தாழ் சரணம் சரணம். யோகிராம் சரத்குமார். ஜெய குருராஜா.